Pahalgam தாக்குதல் இதற்கெல்லாம் மூல காரணமே இவங்க தான். madurai adheenam சொன்ன பகீர் தகவல். பஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று madurai adheenam வலியுறுத்தியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் கண்மூடித்தனமான நடத்தப்பட்ட தாக்குதலில் 26 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் இந்தியா மட்டுமின்றி உலக நாடுகள் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் கடும் கண்டனங்களும் தெரிவித்து வருகின்றனர். பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. இந்நிலையில் காஷ்மீரில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் என பிரதமர் மோடி ஆவேசமாக கூறியுள்ளார். இதனால் இரு நாடுகளுக்கு இடையேயான போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்தியா பதிலடி கொடுத்தால் அதை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்க pakistan உத்தரவும் பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் இந்த பதற்றமான சூழலுக்கு இடையே ஐ.நா. சபையில் இருந்து பாகிஸ்தானை நீக்க வேண்டும் என madurai adheenam ஆவேசமாக கூறியுள்ளார். இது குறித்து madurai adheenam வெளியிட்டுள்ள வீடியோவில், காஷ்மீர் pahalgam தாக்குதல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உலக நாடுகள் முழுக்க கண்டனம் தெரிவிக்க வேண்டும். ஐ.நா. சபையில் இருந்து பாகிஸ்தானை நீக்க வேண்டும் எனவும் கூறினார். மேலும் உலக நாடுகளில் நடைபெறும் எந்த விளையாட்டு போட்டியிலும் பாகிஸ்தானை பங்கேற்க அனுமதிக்க கூடாது. முக்கியமாக பாரதம் இந்தியா பாகிஸ்தானோட விளையாடவே கூடாது. பாகிஸ்தானை ஐநாவில் ஒரு அங்கமாக வைத்திருப்பதை விட்டுவிட்டு அவர்களை நீக்க வேண்டும். உலக நாடுகள் பாகிஸ்தானுக்கு எதையுமே அனுப்பக்கூடாது. பயங்கரவாதத்திலும் மதத்தை சொல்ல சொல்லி கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. தீவிரவாதிகளுடைய அமைப்பே pakistan தான். எல்லை கதவுகள் மூடப்பட்டிருப்பது குறித்த கேள்விக்கு பிரதமர் மோடி சரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இது 60 ஆண்டு கால நடந்து கொண்டிருக்கக்கூடிய விவகாரம். இதற்கெல்லாம் மூல காரணம் இந்த சைனாக்கார பயலுக தான். சைனாக்காரன் தான் ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறான். கம்யூனிஸ்ட் நாடான சைனா தான் யாரும் இருக்கக்கூடாது என படைகளை அனுப்பியிருக்கிறார்கள். சைனாவும் பாகிஸ்தானும் நமக்கு எதிரியாகத்தான் செயல்படுகிறார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.